நாத்தம் அடிக்கிற கொசுமந்து அடிக்கிறது தம்பி அது ஆனந்த் தன்னரசு தம்பி கொசுமந்து அடிக்கிற மிஷின் வாங்கிட்டானா, எந்திரம் வாங்கிட்டானா பாருங்க. கொசுமந்து அடிக்கிற
இல்லை, அவர் சொன்ன டைம் எப்போதுமே திரு ஒன்றிய செயலாளர்
வர வர இப்படி தாழ்வாயிட்டு போகுது. அது வாங்கிக்கலாம். அது ஒன்று இந்த புத்தகத்தை வச்சு இது அப்படியே கொடுத்து மாதிரி இது அவங்க தரேன்றாங்க. அதை எழுதி கொடுத்து இது பண்ணணும். நீங்கள் கூட நின்று எத்தனை வீட்டுக்கு புத்தகம்
எல்லாம் ஆல் ஃபேமிலி சார்.
தரேன்றாங்களா? எந்தெந்த வீடுகளில்
நாளைக்கு நாளான்னைக்கு வந்து அதை முகாம் மாதிரியே வந்து இங்கே போட்டுருக்காங்க பொழிச்சலூர்ல.
அங்கே போய் இந்த நீங்கள் ஒருத்தர் போய் எல்லாத்துக்கும் குறிச்சு கொண்டு சொல்லி தந்த வீடு இந்த பிள்ளைகளுக்கு
நல்லா போயிடுச்சு. என்ன பண்ணுவோம்? வீடும் எங்கே போய்
அது தரலைன்னா நம்ம கிடைக்கிறது நம்ம வாங்கிக்கலாம்.
குமார் எங்க இவர் தான் நம்ம பஞ்சாயத்து போர்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த குப்பைலாம் கொண்டு போய் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க.
சரி,
அதனால வர தகவல் எல்லாம் வந்து இவருக்கு தெரியும், அங்கே என்னென்ன பண்ண போறாங்க என்னன்னு சொல்லி.
நீங்கள் சொல்லுங்க. அந்த நேரம் வந்து சொல்லிட்டோம். இப்போ இந்த புத்தகத்தை இப்போ காஞ்சாலும் அது படிக்க முடியாது.
அத்தை காய வச்சுருங்க.
போயிடுச்சு.
என் பொண்ணு இந்த புக்கெல்லாம் பார்த்துட்டு அழுகுறா சார், அதனால காய வச்சேன்.
சரி, வாங்கி
கொடுத்துடலாமா? வாங்கி கொடுத்துடலாம்.
ஊருக்கு அமுச்சு விட்டேன். நேற்று வந்து அழுது, அதனால காய வச்சேன் இந்த புக்கெல்லாம் எடுத்து.
நம்ம வாங்கிக்கலாம். வேலை எங்கே போயிட்டாங்க பள்ளிக்கூடம்?
நான் இன்னைக்கு தான் அமுச்சு விட்ருக்கேன்.
சரி, 1000 ரூபா கொடுத்தா அந்த மண் எடுத்து அலுமினியம் கொடுத்துருவாங்க வீடு கட்டுறதுக்கு.
நம்ம ஆளுங்களேவா?
ஆமா,
பண்ற விஷயம் தான் எல்லாம்.
இவங்க இதை எதிர்பார்க்கல, வெள்ளம் வரும் நம்மள அள்ளிட்டு போகும்னு எதிர்பார்க்கல. இது எப்படி இது பண்றது? இந்த வீடு எல்லாம் என்ன தன்னரசு இது யார் வீடு? நம்ம நிற்கிறவங்க
பயங்கரமா இருக்கு. தும்சம் பண்ணிட்டு போயிடுச்சு. இந்த வீடுகளை அடிச்சுட்டு.
இதை வந்து யாரும் பார்த்து
தண்ணி வராத இடத்துல கவர்மெண்ட் தண்ணியே வராத இடத்துல மொத்தத்தை அவங்களுக்குள்ளே போட்டு பிரிச்சுக்கிட்டு அவங்க இந்த பக்கம் வரதில்லை. இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா ஏரியாலும் இந்த ஏரியா ஃபுல்லா அந்த மறிச்சு அவங்க ஏரியாக்குள்ளே கொடுத்துட்டு இந்த பக்கம் யாரும் வரது.
ஆமா, உண்மைதான்.
அதான் உண்மை.
அதான் உண்மை.
வந்துரும்.
வீட்டுல ஃப்ரண்ட்லேயே இருக்கவங்க எல்லாம் மடிக்கிறாங்க, வண்டி வர மாட்டாங்க.
மாட்டாங்க.
இல்லைன்னா பாதி பொருள் பஞ்சாயத்து போர்டுல இறங்கிடுதுண்ணா.
மீதி பொருள் மீதி பொருள் இறங்கிடுது.
தலைவர் வீட்டில் இறங்கிடுது, பஞ்சாயத்து போர்டுல இறங்கிடுது.
இறங்கிடுது.
அதுக்கப்புறம் இங்கே வெளில வருது.
இவங்க மாற்றினாங்களாலுமே எல்லாமே மாறி போயிடும். இவங்க மாற்றணும், அதான் விஷயம். நீங்கள் மாற்றினீங்கன்னா தான் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பாடிட்டு இருக்கீங்க, அது நடக்க மாட்டேங்குது. நல்லதை செய்யுங்க, நல்லது நீங்கள் தான் செய்யணும். இனிமேல் நாங்கள் செய்யணும், நீங்கள் தான் செய்யணும்.
இல்லைண்ணா, எதுவும் அதெல்லாம் சொல்லிட்டு போகல.
15,000 என்ன சார் பத்தம்? கூரை போறது கூட எவ்வளவு ஆகும்?
கம்பெல்லாம் ஊனிச்சு. அப்ப வெயிடு.
எங்க இருக்குதுனால கொம்பு எங்க இருக்குது?
வீட்டு கொம்புலாம் அங்க இருக்குது சார். அங்க போய் நாங்க இல்ல,
அங்க போய் அழுத்தாங்க, நாங்களாம் அவுக்க முடியல.
எடுக்க போக விட மாட்டேங்கிறாங்க.
விட மாட்டாங்க சார். அது உள்ளதாங்க இருக்கு சார்.
அந்த கொம்பு கூட எடுக்க விட மாட்டேங்கிறாங்க.
அது உள்ளதான் இது ஜாமான்லாம் தவளை அண்டா எல்லாம் எல்லாம் எடுத்து
குழந்தைங்க மட்டும் மற்ற பொருள் பூரா போயிடுச்சுங்க.
எல்லாமே ஒரு ஜாமான் எடுக்கல.
அந்த மேடு ஆறு
அந்த சைடு போனா.
உங்க கணவர் என்ன வேலை செய்யறாருமா?
வாடகைக்கு ஆட்டோ ஓட்டுறாங்க சார்.
அவர் தானே?
ஆமா சார்.
இங்க யாரும் அங்கே அந்த வேலை டீச்சர் வேலை யாரும் செய்யல, எல்லாம் கூலிக்கு தான் வேலை செய்வோம்.
கவர்மெண்ட் அதிகாரின்னு அவ்வளவா யாருமே இங்க இல்லைங்க சார்.
கேம்பர் கல்லு தாங்க தூக்குவோம் நாங்க.
அதான் நீங்க சொன்னீங்க. கரகம்பாக்கம்.
சோளம் தான் தெரியும்.
தெரியும் தெரியும்.
தெரியாத.
நாங்கள் கிராமத்தால் தான்மா.
இப்போ எங்கே தங்கியிருக்கீங்க? வீடு இல்லை இப்போ?
ஸ்கூலு தெரிஞ்சவங்க வீடு எங்கன்னா மாடி வீடு
ஓலை போட்டு அது தார்பா போட்டு அது உள்ளே உட்காந்துக்கிறாங்க.
சொந்தக்காரங்க வீடுனா சொந்தக்கார வீட்டுக்கு போயிடுறாங்க. இல்லாதவங்க
சார் எத்தனை சார் அதெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி போட்டு உள்ள அந்த கொம்பு போட்டு ஒரு நட்டு அதை போட்டு
நைட்லாம் ஜஸ்ட் வந்து நைட்டில் போய் படுக்கலாம். அதுவும் விட்டாங்க.
அதுவும் போய் ஸ்கூல் பள்ளிக்கூடம்.
குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்குது சார். இந்த லைனுங்களா சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்குது சார். ரொம்ப இதுங்களாம் இல்லை.
அதான் கம்பு எல்லாம் கூரை தானே?
எல்லாம் ஓலை விட்டா நாங்கள் யார் கல்லு பின்ன எங்க இருக்கு நம்ம போய்?
ஒரு 54 பேர்த்துக்கு வந்து அந்த இது உணவு ரெடி பண்ணுறதுக்கோசரம் வந்து கொடுத்துருக்கோம்.
வேற என்ன உங்களுக்கு புடவை?
என்ன வேலை கேளுங்க, சொல்லுங்க.
மளிகை சாமான்.
அரிசி
வந்து பாருங்க சார். நீங்க வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு
யாரோ ஒரு ஆள் சொன்னீங்க.
நம்ம என்ன செய்ய முடியுங்கிறது சிந்திங்க. ரொம்ப மொட்டையா இருக்கிறது கலையை நம்ம இன்னும் கூட வாங்கி
இப்ப தங்கத்துக்கு வேற
நீங்க அரிசி இது மளிகை சாமான் தாரோம். நீங்க எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நாள் இது பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி தார்பாய் வாங்கி
அது வாங்கி கொடுத்து சார். நாங்க கொம்பு நட்டு கூட எப்படின்னா போட்டுக்கிறோம் சார்.
பக்கத்துல குப்பை கொட்ட வராங்க. பக்கத்துல குப்பை கொட்ட வராங்க. ரொம்ப பாதிக்குமான்னு அது வேற பயமா இருக்கு. எல்லாம் சின்ன சின்ன பசங்க அது வேற நோய் வந்து
இங்க கொட்டாத.
இப்ப நீங்க வரும்போது அங்கதான் சார் போயிட்டு வந்தோம். அதை
பிரச்சனை பண்ணி அவங்க வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
போராட்டம் பண்ணனால
தடையை போடுங்க.
அதுதான் அது போராட்டம் பண்ணி கவனீர்ப்பு போராட்டம்
ஒரு வழக்கு போட்டு தடையை வாங்கி வாழ்விடத்துல வந்து கொட்டி
இந்த மாதிரி
இதை போட்டு
போய் மறியல் பண்ணிட்டு வரோம்.
அதிகாரிங்க வந்தாங்க சார். நாங்க போய் மறியல்
வண்டியில வந்து சார்
பஞ்சாயத்துல இருந்து வந்து
மட்டும்
இப்ப இவ்வளவு கூட்டம் இருக்குன்னா உங்களால தான் சார் நீங்க வர்றது. இப்ப இவ்வளவு கூட்டம்
இன்ன வரைக்கும் யாரும் தலைவரே வரல. தலைவர் எம்எல்ஏ கலெக்டர் யாரும் வந்தாங்க. சும்மா வெள்ளத்துல போனாங்க.
யாருமே வரல சார். இன்ன வரைக்கும் யாருமே வரல. இன்ன வரைக்கும் யாருமே வரல.
இப்ப வரைக்கும் தனிப்பட்ட நபர் தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்களா?
கொடுக்குறாங்க.
ஏதோ அதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுதான் இங்க நடக்குது.
படுக்க முடியல சார். நைட்ல ஸ்கூல்ல கூட விட மாட்டாங்க சார். பனியில படுத்துன்னு கிடக்குறோம்.
சார் பாருங்க கட்டி.
ஆமா சார்,
எத்தனை வீடு
கொம்பு கூட வச்சு நம்ம கூட
அண்ணன் சொல்லுவாரு. அவருக்கு தெரியும் சார்.
இரண்டு முறை போராட்டம் பண்ணி நிறுத்தியாச்சு. நிறுத்தின பிறகுதான் அது சாலமன் கொஞ்சம் கோவம் வந்து கழிவு நீர் இதில் கலக்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு போராட்டம் அதுக்கு நிறுத்தினதுக்காக
எந்த இடத்துல?
இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து குமிச்சிட்டாங்க.
போமாக்கு
ஆ போகலாம்.
ஆமாங்க. நீங்கள் வந்து அரிசி இதுகளோட மளிகை சாமான் வாங்கி சொல்லி வாங்கி கொஞ்சம் மொத்தமாக சேர்ந்து சமைச்சு கொடுத்தோம். இல்லை நீங்கள் உங்களை சமைச்சு சாப்பிட்டு கொடுத்தோம். தார்பாய் கொஞ்சம் கொடுத்தோம்.
புடவை என் வீட்டில்
இருக்கு, புடவை கொடுங்க. போர்வை வந்தால் கொஞ்சம்
இருக்குது, புடவை இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் வேறு எந்தெந்த பகுதி இந்த பகுதியில் யாராவது ஒருத்தரை பிடிச்சி கொஞ்சம் மூஞ்சில் தட்டி
வீட்டுக்கு வீட்டுக்கு அப்படியே கொடுங்க.
அது கொடுத்துருவாங்க.
அது வந்துடும், அது வந்து
தட்டி
கரையோரம் பார்த்துலாம்.
போட்டுருமா?
ஆமா, எஸ் சார்.
பாலம் இருக்கு,
முடிச்சு விட்டாங்களா? தண்ணி போட்டு கீழே பார்த்து, கீழே
எப்படி கொண்டு போவீங்க? இல்லை, ஒரு தொடரம் ஓடுது.
இந்த தொடரில்
அதை இழுத்து மூடி விடுங்களேன். இல்லைன்னா
ஸ்லாப் எடுத்து மூடிடுவா.
சொல்லுங்க.
இல்லை, அதில் ஒன்று நாங்கள் பார்த்துக்கலாம்.
எடுத்து மூடி இல்லை, இப்போ குழந்தைங்க ஏதாவது திடீர்னு போயிடுவாங்க. நீங்க தள்ளி வாங்க.
இறங்க.
ம். போடுங்க. கை
அது அப்படி மேலே
இதை கீழே வச்சு அது மேலே வைங்க.
கை பார்த்து போடு போடு போடு.
என்ன கிடங்குது? தண்ணி சமைச்சு
தண்ணி சார், குடிக்கிற தண்ணி.
தண்ணி
இப்போ இந்த தண்ணி எடுக்கல இல்லை.
துணியில துவைச்சிருந்தா இப்ப விடல. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரியான
அசேன்.
தண்ணி வரும்போது யாருக்கும் தெரியாது. இன்ஃபார்ம் இரவுல
எல்லாம் குழந்தைங்க பயமாக
சொல்லியிருந்தா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற பொருள் காப்பாற்றி எதுவுமே சொல்லலை. அவங்க மட்டும் தண்ணி திறந்து தண்ணி எடுத்து நான் அப்படியே
இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர்.
கரண்ட் மரம்
எல்லாம் போயிடுச்சு.
அதுலயே பீரெல்லாம் வச்சு நல்லா வச்சு அது ஏற்றிட்டாரு எங்க வீட்டுக்கு காயலாங்கடைக்கு போயிட்டு ஏற்றி போயிட்டாரு தெரியல.
நான் ஐயா பேசி தர்மலிங்கத்திட்ட இறக்க சொல்கிறேன் கொஞ்சம். நம்ம இன்னும் இந்த தூய்மை பணிக்கு போகும்போது அப்படியே காய்ச்சி வீட்டுக்கு கொடுத்துட்டு
பின்னாடி
சரிண்ணா.
சரி வந்திருக்காங்க பாருங்க. அண்ணன் போறாரு பாருங்க.
ஈத்தா ஓடிடும்.
கல்யாணத்துக்கு கொடுத்த சாமான்லாம் உள்ள போய் பாருங்க.
பீரோ ஈத்தா வீடு வந்துடும். அதனால பீரோ மட்டும் உள்ள ஆமாம்மா, பீரோ ரெண்டு பீரோ ஈத்தா வந்துடும். பீரோ எடுத்தா அது விழுந்துரும் வீடுன்றதுனால பீரோ
இது மட்டும் தாங்க மிஞ்சிச்சு.
அது பேலன்ஸ் தாங்கி. ஆமாண்ணா, தாங்கி நிறுது. இந்த சைடு இந்த சைடு பேலன்ஸ்
மேல கட்டி போட்ட சாமான் எல்லாமே போச்சு.
வீடுனா இதான் வீடு. இப்படிதான் இருந்தது எல்லா வீடு. எல்லாமே மட்டமாயிடுச்சு.
இது வந்து இந்த கேட்டுன்றதுனால இந்த வீடு அப்படியே நின்று போச்சு.
பாருங்க, இதுக்கு அடியில எவ்வளோ உடஞ்சி கிடக்கு.
சாமான் மொத்தம் இதுல மாட்டி நிறுது, எடுக்க முடியல. செவுரு
எங்க தங்கிருக்கீங்க?
ஸ்கூல்ல தானே நைட் ஆனால் போய் படுத்துக்கிறோம். வேலை வீட்டு வேலை செய்யற வீட்டுல போய் படுத்துக்கிறோம். இப்போ ஸ்கூல்ல வரானான்ட்டாங்க. 2 நாள் வேலை செய்யற
ஸ்கூல் வச்சுட்டாங்க. வரல வர
ஸ்கூல் வராங்க, வேற எங்கன்னா
அவங்க விடுறாங்க கொஞ்சம் தங்க இடம், சாமானுங்களை கொஞ்சம் மிச்சம் மிச்சம் பசங்க துணிங்கெல்லாம் எடுத்து நாங்கள் தாங்க.
பத்து கட்டிட்டு அந்த செவரை அப்புறமா எழுப்பிடுவாங்க. இடிச்சுட்டு தான் கட்டணும்.
ஆமாம், தரமட்டமாக ஆக்கி தான் கட்டணும். ஆனால் இப்போ இந்த பீரோ
கணவர் என்ன வேலை செய்கிறாரு?
வண்டி டிரைவர்ண்ணா. வண்டி ஓட்டுற
டிரைவரு, கொத்தனாரு அப்படிதான் இருக்காங்க.
கூலி வேலை. அதுவும் இன்னைக்கு இந்த சாமான்லாம் எடுக்கிறதுனால ஒரு மாசமா லீவு வீட்டில் இருந்தாரு. மடி
கொஞ்சமா.
அது ஆறு
எரியாது, எரியும் தான் மருந்து. எரியாத
வச்சுக்கோங்க, இந்தாங்க, இதில் போட்டு வச்சுக்கோங்க.